வாழ்க்கையில் ஒரு கட்டத்தில் நாம் அனைவரும் ஏதோ ஒரு நேரத்தில் மனம் பதறிய போது, குழப்பமடைந்த போது மீண்டும் மீண்டும் ஒரு இடம் தேடிச் செல்கிறோம். அந்த இடம்தான் ஒரு கோயில். கோயிலுக்குள் நுழையும் அந்த கணம், அங்கே வரும் அந்த ஒலி, வாசனை, இவை அனைத்தும் நம்முள் ஒரு விசித்திரமான அமைதியை உண்டாக்குகிறது. இந்த வீடியோவில் ஏன் நான் அனைவரும் கோயிலின் உள்ளே நுழைந்ததும் மன அமைதி பெறுகின்றோம் என்பதை வீடியோவை கடைசி வரை பார்த்து தெரிந்து கொள்ளுங்கள். மனித வாழ்வின் ஒவ்வொரு கட்டத்திலும் நம் உள்ளத்தில் ஏதாவது ஏக்கம், குழப்பம், பயம், தவிப்பு, காயம், குற்ற உணர்வு, பிணைப்பு, ஆசை, விரக்தி ஆகியவை கலந்திருக்கின்றன. இவை அனைத்தும் ஒருவருடைய உள்ளத்தில் அடிக்கடி சுழல்கின்றன. அத்தகைய நிலைகளில் ஒருவர் தன்னை தேடுவதற்கும், ஏதாவது உயர்ந்த சக்தியிடம் நெருக்கமாக உணர்வதற்கும், உடனடி துன்ப நிவாரணத்திற்கும் பல வழிகளை நாடுகிறார். இந்த தேடலில் கோயில்கள் ஒரு முக்கியமான பங்கு வகிக்கின்றன. கோவிலுக்குள் நுழையும் போது ஒருவிதமான மன அமைதி ஏற்படுவது எதனால் என்று நீங்கள் ஆழமாக சிந்தித்ததுண்டா? இந்த கேள்விக்கான பதில் ஒரே காரணமாக இல்லை. அது பலவிதமான காரணிகளின் கூட்டுச் செயல்பாடாகும். மனிதனின் மூளை என்பது நூற்றுக்கணக்கான தலைமுறைகளாக பரிணாமத்தை அடைந்ததே. அதாவது ஒரு மனிதனின் உடலும் மனமும் பாதுகாப்பான இடத்தில் இருந்தால்தான் அமைதி என்ற நிலைக்கு செல்வதற்கான வாய்ப்பு உண்டு. கோவில்கள் பெரும்பாலும் அமைதியான இடத்தில் அமைக்கப்பட்டிருக்கும். பெரும்பாலும் காடுகள், மலைச்சோலைகள், ஆற்றுப்பக்கங்கள், குடிகெட்ட பாதைகள் ஆகியவற்றிலேயே. இதனால் அந்த இடத்துக்குள் நுழைந்தவுடன் மூளை இது பாதுகாப்பான இடம் என உள்மட்டத்தில் ஒப்புக்கொள்கிறது. இரண்டாவதாக, கோவில்களின் கட்டிடக்கலை என்பது மனித மனதின் ஆழத்தை பதைய வைக்கும் வகையில் வடிவமைக்கப்பட்டுள்ளது. கோபுரம் எப்போதும் நம்மை விட உயரமாக இருக்கும். அது நம்மை நம் தற்பெருமையிலிருந்து சிறிது தாழ்த்தும். நாம் மிகச் சிறியவர்கள். அந்த நிலைதான் ஒருவர் அடைந்திருக்கும் பெருமை, கோபம், பதட்டம், மனச்சோர்வு ஆகியவற்றை ஒரு கட்டுப்பாட்டுக்கு கொண்டு வருகிறது. மூன்றாவதாக, கோவில்களில் பரவலாக பயன்படும் குங்குமம், சந்தனம், பட்டை, சாம்பிராணி, கற்பூரம் ஆகியவைகளின் வாசனை மட்டும்தான் சில நேரங்களில் மனதுக்கு சாந்தியை தரும் முக்கியமான காரணியாக அமைவதுண்டு. இது காரணம் அல்ல, ஆனால் முக்கியமான துணை. வாசனைகள் நேரடியாக நம் மூளையின் லிம்பிக் அமைப்பை தூண்டுகின்றன. இதுதான் நம் உணர்வுகளுக்கு பொறுப்பான பகுதி. அதனால் நறுமணங்கள் நம்மை ஓர் அமைதி நிலையாக்கு கொண்டு செல்லும். நான்காவதாக, சப்தத் தளங்கள். மனதின் அதிர்வுகள் மாறும் தருணம். கோவில்களில் நாம் கேட்கும் நாதங்கள், மணி ஓசை, ஓம் சப்தம், வேத மந்திரங்கள், திருப்புகழ், காயத்ரி மந்திரம் போன்றவை ஒரு வகை திருத்தப்பட்ட அதிர்வுகளை கொண்டிருக்கும். இவை நம் மூளையின் ஆல்பா மற்றும் பீட்டா அலையை தூண்டி ஒரு வகையான தியான நிலையை ஏற்படுத்துகின்றன. இது அறிவியல் ரீதியாக பல்வேறு ஆய்வுகளால் நிரூபிக்கப்பட்டுள்ளது. ஐந்தாவதாக, ஆன்மீக நம்பிக்கை. மனதின் ஆழ ஆழத்தில் பதித்த நம்பிக்கை கோடுகள் அதிகபட்சமாக இந்த அமைதியின் காரணம் நம் உள்ளத்திலுள்ள ஆழ்ந்த நம்பிக்கைகளே.
கோவிலுக்குள் போனால் என் பிரச்சனைகள் குறையும், இங்கு இறைவன் இருக்கிறார், இவையெல்லாம் கடந்து போகும் என்பவை ஒவ்வொருவரும் உட்படைத்துக் கொண்ட நம்பிக்கைகள். இந்த நம்பிக்கை நம்மை நம்மே தூண்டுகிறது. அதுவே சுய மருத்துவமாக செயல்படுகிறது. ஆறாவதாக, வழிபாடு, அர்ச்சனை, தீபாராதனை, புஷ்பங்கள் சிதறுதல், கோவில் சுற்றி நடக்குதல், பிரசாதம் வாங்குதல், நாமக்கட்டு வாங்குதல். இவை அனைத்தும் ஒருவரின் கவனத்தை தற்போதைய கவலையிலிருந்து விலக்கி ஒரு செயலில் ஈடுபடச் செய்கின்றன. கவலை என்பது பெரும்பாலும் உள் சுழற்சி. அதை ஒரு செயலில் நம்மை கவனமாக ஈடுபடுத்துவதால் அந்த உள் சுழற்சி குறைகிறது. அதன் மூலம் அமைதி ஏற்படுகிறது. ஏழாவதாக, சுற்றியுள்ளவர்களின் சக்தி. நாம் மட்டுமல்ல, நம்மை போல் பலர் சிந்தனையுடன், பிரார்த்தனையுடன், நம்பிக்கையுடன் அங்கு வருகின்றனர். அந்த கூட்டத்தின் மத்தியில் நம்மால் தனியாக மனமல்லியமாக இருந்து சோர்ந்து போவதற்கான வாய்ப்பு குறைகிறது. மற்றவர்களது அமைதி நம்மை பாதிக்கிறது. அதுவே ஒரு வகையான குணப்படுத்தும் சக்தியாக அமைகிறது. எட்டாவதாக, தெய்வ சக்தி. நம்மால் இன்னும் முழுமையாக புரிந்து கொள்ள முடியாத அதிசயம் மிகவும் உண்மையான ஆன்மீகத்தன்மை கொண்ட சில கோவில்களில் நம்மால் உணர முடியாத ஒரு விதமான அதிர்வுகள் இருக்கின்றன. சிலர் அதை சக்தி என கூறுவர், சிலர் அலை என கூறுவர். ஆனால் நம்மைப் போல வானியல், அறிவியல், ஆன்மீகம் எல்லாம் ஒன்றாக நோக்கும் சிலர் மட்டும்தான் அதை மனித உணர்வுகளுக்கு அப்பாற்பட்ட உயர் ஒழுங்கு என சொல்ல முயல்வார்கள். அந்த ஒழுங்கு சில கோவில்களில் மிகவுமாயிருக்கும். அதற்காகவே பெரியவர்கள் இந்த கோயிலுக்கு போயிட்டு வா, உனக்கு நல்லா இருக்கும் என்பார்கள். ஒன்பதாவதாக, தனிமை. நம்மை நாமே கேட்கும் தருணம். ஒரு கோவிலில் ஒருவர் தனியாக அமர்ந்தால் அருகில் யாரும் இல்லாமல் மனம் சற்று நேரம் பேச ஆரம்பிக்கிறது. நான் எதற்கு வருத்தப்படுகிறேன்? என் மனதுக்குள் என்ன நடக்கிறது? யாரிடம் சண்டை போடுகிறேன்? என் வாழ்க்கையின் நேர்நோக்கு என்ன என கேட்க ஆரம்பிக்கிறது. இந்த கேள்விகளும் அதன் அமைதியான பதில்களும் மன அமைதிக்கு தூண்டுதல் அளிக்கின்றன. அது தரிசனத்திலும் உட்கருத்திலும் புரிதலாகும். பத்தாவதாக, பயணத்தின் புனிதத்தன்மை. கோயிலுக்குச் செல்வதே ஒரு சிந்தனையாக மாறும் பலர் கோயிலுக்குச் செல்வதற்கு முன் குளிப்பார்கள், தூய உடையை அணிவார்கள், சில நேரங்களில் பாத யாத்திரை செய்வார்கள். இந்த செயல்கள் மனதை தூய்மையாக்குவதற்கான உள் சீரமைப்பாக வேலை செய்கின்றன. ஒரு செயலை புனிதமாக எடுத்துக்கொள்வது அதற்கேற்ப நம்மை அடக்குவதை தூண்டுகிறது. கோயிலில் நுழையும் அந்த தருணம் வரை நம்மை நம்மே மனதளவில் அடக்கிக் கொண்டிருப்பது நுழையும் தருணத்தில் அமைதியாக மனதை வைக்கும். மொத்தத்தில் மன அமைதி என்பது ஒன்றும் வெளியில் கிடைக்கும் பொருள் அல்ல. அது நம்முள்ளேயே உள்ளது. ஆனால் அதை தூண்டும், அதை வெறுமனே எழுப்பும் ஒரு சூழ்நிலை தேவை. அந்த சூழ்நிலையையே கோயில் நமக்கு தருகிறது. அந்த அமைதி ஏற்கனவே நம்முள் இருப்பதையே நினைவுபடுத்துகிறது. கோயிலில் நுழைந்ததும் ஏற்படும் அமைதி என்பது மனதின் சுழற்சிகளுக்குள் ஒரு மெளனக் குரல், நீ நிம்மதியாக இருக்கலாம் எனச் சொல்வது போல. அதுவே அதன் பெரும் சக்தி.